கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகள் வந்து ஏன் தேவனுக்கு பிரியமாய் வாழ மாட்டேங்கிறாங்க, ஏன் வேதத்தை தியானிக்க மாட்டேங்கிறாங்க, சண்டே கிளாஸஸ் போகிறது கிடையாது, சண்டே சர்ச்சஸ் வர கிடையாது, என்ன சொன்னாலும், அதாவது பெற்றோர்கள் என்ன சொன்னாலும் கேட்பது கிடையாது, யாராவது பெரியவங்க என்ன சொன்னாலும் கேட்பதில்லை, ஒரு முரட்டாட்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய பெற்றோர்கள் வந்து தங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டதுண்டு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள் உண்டு இல்லையா? நிறைய காரணங்கள் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமான காரணம் வந்து பெற்றோர்களாகிய நாம் தான். நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம திருப்பி பார்ப்போம். நம்ம தேவனுக்கு பயந்து வாழ்கிறோமா? தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா? வேதத்தை தியானிக்கிறோமா? வேதத்தை படிக்கிறோமா? இல்லை சர்ச்சஸ்க்கு ஒழுங்காக போகிறோமா? இல்லை வெறும் பேர் கிறிஸ்தவர்களாய் சண்டே வந்து நான் சர்ச்சுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போடணும்னு நம்ம போகிறோமா? நிறைய பேர் வந்து சர்ச்சில் வந்து உள்ளேயே வர்றது கிடையாது, வெளியே தான் இருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கிற பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்களோ, அவங்களும் வந்து அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தான் இருக்கிறாங்க இல்லையா? எப்படி சர்ச்சஸ்க்கு வந்து ஒரு சடங்காச்சாரமாக சண்டேனா சர்ச்சுக்கு போகணும், சண்டே கிளாஸ் போகணும், தேவைக்காக தேவனை தேடணுங்கிறது அந்த ஒரு கண்ணோட்டத்தில் ஏன் இருக்கிறாங்கன்னா, நம்ம பெற்றோர்கள் வந்து நம்ம அப்படி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம முதல்ல மாற்றணும். நம்ம முதல்ல தேவன்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் உண்மையை வந்து உண்மையாக நான் தேடுகிறேனா, உமக்கு பிரியமான வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா? அப்படி இருந்தால் தான் என்ன ஆகும்னா, நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து மாறுவாங்க. நிறைய நேரம் நிறைய நம்ம வேத வசனங்கள் கேட்கிறோம், சர்ச்சஸுக்கு போகிற வசனங்கள் கேட்கிறோம். என்னடா இது அம்மா அப்பா இவ்வளோ வசனங்கள் கேட்குறாங்களே, இவ்வளோ வேதத்தை படிக்கிறாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கை வந்து அந்த வேதத்தில் இருக்கிறபடி மாறவே இல்லையே. அவங்க கேட்கிறதைப்படி அவங்க என்ன வசனம் கேட்கிறார்களோ அதன்படி அவங்க வாழ்க்கை நடக்கவில்லையே என்று நம்மகிட்ட இருக்க ஒரு மாய்மாலத்தை பார்த்து, இல்லை நம்ம வெளியே ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம், இல்லை வெளியே பார்க்கறதுக்கு வந்து இவங்க அப்பா ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவங்க, கரெக்டாக வந்து சர்ச்சஸ்க்கெலாம் போகிறாங்க, நிறைய காணிக்கை தராங்க, தேவனுக்கு வந்து ஊழியத்தை தாங்குறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த வீட்டின் சுவருக்குள்ளே தங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம பிள்ளைகள் அதை நல்லா வாட்ச் பண்ணுறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறது ஒன்றா இருக்குது, ஆனால் செய்கிறது ஒன்றா இருக்குது. எங்கள் அப்பா அம்மா கேட்கறது ஒன்றா இருக்குது, ஆனால் செய்கிறது ஒன்றா இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வழி விலகி போகிறாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து அவங்கள ஈஸியாக அவங்கள இழுத்துட்டு போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இல்லையா? நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஆபிரகாம் தாங்க. ஈசா கிட்ட போய் ஆபிரகாமை குறித்து கடவுள் சாட்சி சொல்றார். நீங்கள் வந்து ஆதியாகமம் 26 வசனம் 4 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததியை இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாமுக்காக என்ன பண்றாரு கடவுள், ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறாருங்க. அதுதாங்க ஆபிரகாம் வந்து தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியமங்களையும் அழகாய் கை கொண்டார். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, அந்த தகப்பனோட ஆசீர்வாதம் பிள்ளைக்கு வருது. நம்ம ஏன் நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இல்லை, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா இல்லைன்னா, முதல் காரணம் நம்ம தாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
அப்பாவை பார்க்கிறார் ஈசாக்கு இல்லையா, எப்படி தேவனுக்கு பயந்த ஒரு மனிதனா இருக்கிறார். அதனால தான் என்ன பண்றாரு ஆபிரகாம் வந்து ஈசாக்கு பலி கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போகும்போது அவர் தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்குறாருங்க. அவர் எதையுமே பேசல இல்லை, ஏன்னா தன் தகப்பனை பார்க்கிறார். தகப்பன் தேவனுக்கு முன்னாடி எப்படி பயந்து நடுக்கிறாங்கன்னு ஒரு விசுவாசமான வாழ்க்கையை பார்க்கும்போது ஈசாக்கு அப்படியே ஒபீடியண்டா இருக்கார் இல்லை, அப்படியே கீழ்ப்படிகிறார். நம்ம பிள்ளைகள் நமக்கு ஏன் கீழ்ப்படியலாம்? நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதாங்க. முதலாவது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கீழ்ப்படிவோம். நம்ம கீழ்ப்படிந்தா பிள்ளைகள் கீழ்ப்படிவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்லலாம், நான் எப்படி கடவுளை வந்து நான் வந்து ஒரு பின்பற்றணும், நீனும் பின்பற்றுன்னு சொல்லி நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வந்து போதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து நீ வேதம் படி, நீ தேவனை போல மாறு, நீ ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழுன்னு நம்ம சொன்னால் அவங்க வந்து கண்டிப்பாக வாழ மாட்டாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகள் நம்மளை தான் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். நம்மகிட்ட வந்து குறைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம தேவனிடத்துல போயிட்டு கேட்கும்போது அவர் நம்ம பிரச்சனைகள்லாம் காண்பிப்பார். நம்ம அதை விட்டு வெளியே வரும்போது நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அப்போ நம்ம சொல்லலாம், ஏய் என்ன பாடுறா, நான் எப்படி கடவுளை பின்பற்றணும் நீ அப்படி பின்பற்றுன்னு சொல்லும்போது நம்ம பிள்ளை எப்படி ஈசாக்கு ஆபிரகாமுக்கு ஒபீடியண்டா இருந்தானோ அதே மாதிரி நம்ம பிள்ளைகளும் நம்ம சொல்கிறது அப்படியே கேட்பாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன கரைகள்லாம் இருக்குது, எதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி ஒரு மாய்மாலமாக இல்லை ஒரு ஹிப்போக்ரட் மாதிரி, ஹிப்போக்ரட்னா வந்து ஒரு நடிகனை போல வெளியே ஒரு தோற்றம் உள்ள ஒரு தோற்றம், அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தேவனிடத்தில் கேட்கும் போதும் தேவன் அதை எல்லாத்தையும் மாற்றி கொடுப்பார். மாற்றி கொடுக்கும் போது நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும். நம்மளை பார்த்து தேவன் என்ன பண்ணுவார், நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்தூக்கி பார்ப்போம், கர்த்தருடைய வழியில நம்ம நடப்போம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.